நீங்கள் ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா என்னென்னலாம் கடைபிடிக்கணும்? லோன் வாங்குறீங்க, பிளான் அப்ரூவல் வாங்குறீங்க, ஈசி போட்டு பார்க்குறீங்க, அதெல்லாம் கரெக்ட். வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பிளான் போடுறதுக்கு முன்னாடி, ஸோ ஃபைவ் ஜிங்கிற போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, sump, septic tank, water tank five கோல்டனும் சரியாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபோர் சி நாலு மூலை, ஈசான மூலையில் என்ன இருக்கணும், கன்னி மூலையில் என்ன இருக்கணும், அக்னி மூலை, வாயு மூலை, நாலு மூலையில் என்னென்ன இருக்கணுங்கிறத நீங்கள் கடைபிடிக்கணும். ஜாதகம், கணவருடைய ஜாதகம், மனைவியினுடைய ஜாதக அமைப்பிற்கு தலைவாசல் மெயின் டோருங்கிறதும் பின்வாசல் பேக் டோரும் ஸோ அமைப்பு சரியா இருக்கா, வீடு கட்டுவதற்குண்டான யோகம் வந்து விட்டதா அப்படின்றத தெரிந்து செயல்படுவதற்குண்டான அமைப்பு. ஸோ அதிலிருந்து இந்த குழி பொருத்தம்ங்கிறது நம்ம என்ன அமைக்கிறது நல்லது. குழி பொருத்தத்துல வந்து கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானை மனை, இந்த நாலு மனையில எந்த மனை வைத்தால் சிறப்பு? ஜாதகமெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான வைநாசிகத்திற்குண்டான கோவில் என்ன போகணும், உங்களுக்கு உண்டான யோகி யார், அவயோகி யார், யோகத்திற்குண்டான கோவில் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், கரணநாதனை எப்படி செயல்படுத்துவது, கரணநாதனுக்கு உண்டான கோவில் என்ன திசை நடந்துட்டு இருக்கு, அதற்குண்டான கோவில்கள் அடியேன் அனைத்தும் பார்த்து உங்களுக்கு வரைபடம் அமைக்கின்றோம். இது மாதிரி உங்க ஊர்லேயே உங்க ஜோதிடரோ இன்ஜினியரோ அமைத்தால் அவர்கிட்ட கண்டிப்பாக நீங்க இது மாதிரி பார்த்து செயல்படுங்க. எங்களிடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வரைபடம் தேவைப்பட்டாலோ திருத்தம் வேண்டி இருக்கிறதுங்கிறதாலும் இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் செயல்படுறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.